சென்றிருந்த அப்பாவி சுற்றுலா சென்றவர்களை நீங்கள் இந்துவா என்று கேட்டு இரக்கமின்றி தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய இரண்டாவது கருப்பு நாளாக இருக்கின்றது. இன்று தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய சாராம்சம், தமிழகத்தில் அதிகப்படியாக சட்டத்திற்கு புறம்பாக இல்லீகல் இமிகிரேஷன் மூலமாக பங்களாதேஷை சார்ந்த நாட்டவர்களும் Pakistan நாட்டை சார்ந்தவர்களும் அதிகப்படியான எண்ணிக்கையில் தமிழகத்தில் இருப்பதற்கான முழுமையான அறிக்கையினை மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்பிய பிறகும் அவர்களை முழுமையாக இந்த தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்தாமல் தொய்வு உள்ள நிலையில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டமாக இதை நாங்கள் கொண்டு வந்து தமிழக அரசாங்கத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தில் உள்ள சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த பாகிஸ்தானை சார்ந்தவர்கள், பங்களாதேஷை சார்ந்தவர்கள், பிற நாட்டை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அவர்களை கண்டறிந்து அவங்களுடைய முகாந்தாரத்தை கண்டறிந்து இந்த இடத்தை விட்டு அப்புறத்தை செய்வதற்கான பணியும் செய்ய வேண்டும் என்று.